அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So நம்ம இந்த உயிர்நாடி பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து 2 புக்கு முடிஞ்சால் நீங்கள் கையில் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த டைம் வந்து பார்த்தோன்னா புக்கு வாங்கியிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து அது பற்றின டீட்டெயில் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன்னா அந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ நான் அகைன் அந்த வீடியோ பதிவு நான் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th standard 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய history, INM, polity, economics syllabus base பண்ணியிருக்கிற எல்லா பாடங்களும் டெப்த்தாக கொஸ்டின்ஸ், அதாவது வித் ஆப்ஷனோட ஈச் அண்ட் எவரி பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸாக மேக் பண்ணியிருப்பாங்க. எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுமே அதில் வந்து கவர் ஆகிற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஸோ இது வந்து விவி ஆன்லைன் அகாடமி வெங்கடேசன் சார் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான். 2019-20 காலகட்டத்தில் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருந்து குரூப் 4 வேலையில் வாங்கினவங்க தான். ஸோ அவங்க தான் புக் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து டிஸ்கவுண்ட் போகவே நமக்கு வந்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட் 10 டேஸ் முன்னாடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த புக்கு வந்து வாங்கியிருந்ததா சொன்னாங்க. ஸோ நான் திரும்ப அகைன் வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கங்க. இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. இது வந்து உங்களுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் 11th student 12thலாம் வந்து பார்த்தோன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க அப்படிங்கிறதுனால இந்த 2 புக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு 330, இன்னொரு புக்கு 350. ஓகேங்களா? ஆனால் நமக்கு டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தோன்னா மினிமம் ஒரு 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து பார்த்தோன்னா கிறிஷோபா கிட் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஓகேங்களா, 9788445884. ஓகே, இன்னும் யாரும் கால் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் கிறிஷோபா கிட் அப்படின்னு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பேமெண்ட்டு, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க சொல்கிற ஃபார்மேட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா புக் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். உடனே புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் குயிக்காக கிடைக்கிற மாதிரி வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு நம்மளுடைய உயிர்நாடியும் சரி, நீங்கள் ஃபர்தராக நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இது பாருங்கள், இந்த புக்கில் வந்து 11th standard 12th standard ரெண்டுமே ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 11th ஸ்டாண்டர்டில் கிட்டத்தட்ட 2212 கேள்வியும், 12th 1038, மொத்தம் வந்து 3250 கேள்வி கவர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் ஒவ்வொரு 11th ஸ்டாண்டர்டில் மொத்தம் 13 பாடங்கள். என்னென்ன பாடங்களில் எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் நீங்கள் கொடுத்துருப்பாங்க தெரியுதுங்களா? 64 கேள்வி சிந்து சமவெளி நாகரிகம், தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் 105 கேள்வி, அப் டு வந்து 13 பாடங்கள். 12th ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் வந்து பாருங்கள் உங்களுக்கு 100 கேள்வி, 147 கேள்வி, 153 கேள்வி. ஸோ மினிமம் எல்லாத்துலேயும் 100 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம ஒரு சில புக்கு உங்களால் படிக்க முடியல, ஓகேங்களா, அந்த பாடங்கள் படிக்க முடியலன்னா அழகாக இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் நீங்கள் அழகாக படிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா எல்லாமே பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரொம்ப இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக பொறுத்துக. ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும், பாயிண்ட்ஸாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் வந்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் சரிங்கிறத ஆன்சரை கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா பாயிண்ட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தவறுனா நீங்கள் புக் எடுத்து ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இதில் கூட பாருங்க, பல்வேறு விதமான நில குத்தகை முறையை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துகளை கொடுத்துருக்காங்க. இப்போ அனைத்தும் சரியானதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த அனைத்தும் சரிதான் மேக்ஸிமம் இருக்கும். எதுக்காகனா நீங்கள் எல்லா பாயிண்ட்டும் ரெஃபர் பண்ணணும். ஸ்கூல் புக்கே டச் பண்ணலாம் கூட இதிலே எல்லாமே ரீகால் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் அதே தான் உங்களுக்கு வந்து இந்த பாலிட்டி எக்கனாமிக்ஸ் அதே மாதிரி தான். ஓகேங்களா? பாலிட்டியில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 11th 12th polity வந்து 14 பாடங்கள், 1392 கேள்வி. எக்கனாமிக்ஸ் 11th 12th economics வந்து பார்த்தோன்னா 12 பாடங்கள், 1093. மொத்தம் 2485 பாடங்கள். சாரி, 2485 கேள்விகள் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. 11th பாலிட்டியில் என்னென்ன பாடங்கள் பாருங்கள். 11th 12th பாலிட்டியில் மொத்தம் 14 பாடங்கள். அதுக்கப்புறம் 12th economics, 11th எக்கனாமிக்ஸில் பார்த்தோன்னா மொத்தம் 12 பாடங்கள். ஸோ சிலபஸ் பேஸ் பண்ணி எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடுச்சு. ஸோ ஈஸியாக படித்து முடிக்கலாம். நான் பிஃபோரே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க இது பண்ணிங்க. நமக்காக அவங்க வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது சொல்லி வந்து பார்த்தோன்னா ஒரு 10 டேஸ் முன்னாடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வாங்கிட்டீங்க. யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. கம்பல்சரி வாங்கணுமான்னு கேட்டால் கம்பல்சரி தேவைப்படாது. ஆனால் நான் சொல்கிற இந்த கேட்டகரி படிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க. அதாவது 11th 12th history, 11th 12th economics, polity. ஓகேங்களா? இந்த 11th 12th ரிலேட்டடாக கூடிய எல்லா பாடங்களும் ஜிகேல, ஏன்னா ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் படிக்க சிரமப்படுவீங்க. ஆல்ரெடி படித்த பாடத்தும் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பாடங்கள் படிக்க முடியாத இருக்கக்கூடிய பாடங்களுக்கு இந்த புக்கில் நீங்கள் ஈஸியாக ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மினிமம் வந்து உங்களுக்கு மேக்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணுமோ கொடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் KRISHOBA கிட்டுன்னு அனுப்பிச்சின்னா அவங்க பேமெண்ட் அனுப்புவாங்க. நீங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா பேமெண்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி வாங்கினவங்க ஓகே. ஓகேங்களா? ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்கல்ல, அவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் நம்ம உயிர்நாடி 1 ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். யார் யாரெல்லாம் வாங்கியிருந்தீங்களோ அவங்களாம் நீங்கள் உங்கள் புக்கோட இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து, ஏன்னா புக்கு வாங்கினவங்களாம் எனக்கு மெசேஜ் அவ்வளோ பேர் பண்ணியிருந்தீங்க, புக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, செம்ம ஒர்த்தாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் ஓகேங்களா. இதில் வந்து நமக்கு லாபம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ப்ரமோட் பண்ணுறோம் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? நமக்கு இது மூலமாலாம் ப்ரமோட் பண்ணலாம், நம்ம வந்து காசு பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு கண்டென்ட், அது நம்ம ஸ்டூடெண்ட்டே ரெடி பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து இருக்குது. இதனால் வந்து பார்த்தோன்னா அந்த படிக்க முடியாத பாடங்களாச்சும் நீங்கள் படிச்சிருவீங்க, எப்படியாவது படித்து முடிச்சிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா அதில் தானே நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறீங்க. சார் நான் 12th history படிக்காமல் போயிட்டேன், எக்கனாமிக்ஸ் படிக்காமல் போயிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு விட்டுட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா 5 மார்க் 10 மார்க்கில் தான் விடுறீங்க. ஸோ இது ஒரு பெரிய சொல்யூஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் ரெக்வஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்டிருக்கேன் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு. அதனால KRISHOBA கிட்டுன்னே போட்டு அனுப்ப சொல்லியிருக்கேன். நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஓகேங்களா, அவங்க வெறும் வாட்ஸ்அப்பில் மட்டும் அனுப்பு, KRISHOBA கிட்டுன்னு மட்டும் அனுப்புங்க. கால் எதுவும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அவங்க நிறைய கால்ஸ் வரதுனால அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. சாரும் அவங்க மேடம் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்க தான் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் கால் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு என்ன ஏதுன்ட்டு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விட்ருவாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் வந்துடும். எத்தனை நாளுக்குள்ள கொரியர் வருங்கிறதும் அதையும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஓகே, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தடுத்த தகவல், அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.